போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை என்னால் சர்ச்சுக்கு போக முடியலையா, அதுவே மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சரி இந்த வாரமாவது சர்ச்சுக்கு கண்டிப்பாக போயே ஆகணும்னு சொல்லிட்டு நானும் எம்எஸ்டியும் கிளம்பிட்டோம். ஸ்ரீனிசா வந்து காலையில் 7:30 மணிக்கெலாம் சர்ச்சுக்கு போயிட்டா. ஏன்னா அவ வந்து ஆல்டர் சர்வீஸில் இருக்காளா, அதனால் நானும் ஹேமஸ்ரீயும் சர்ச்சுக்கு வரையிலே ஃபஸ்ட்டு ரீடிங்கே வாசித்து முடிச்சிட்டாங்க. நாங்கள் போயிட்டு ப்ரேயர்லாம் பண்ணிவிட்டு ஃபாதர்கிட்ட ப்ளஸ்ஸிங்கும் வாங்கிட்டு நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். பாப்பா ரெண்டு பேருக்குமே மறைக்கல்வி கிளாஸ் இருக்குது, அதனால் கிளாஸ் முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு வருவாங்க. இன்றைக்கி நான் சர்ச்சிலேருந்து வரும்போதே திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன் சமைக்கிறதுக்கு. இன்றைக்கி சர்ச்சில் ஒரு அக்கா பூ கொடுத்தாங்களா, அந்த பூ எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுப்பை க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா நேற்று வச்ச சாப்பாடு அப்படியே இருந்துச்சு. அதை கொட்டுறதுக்கு மனசே வரல. சரி என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்னா, அப்போ தான் அம்மா நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சாப்பாடெலாம் மீந்து போச்சுன்னா அதை தாளித்து தருவாங்க, வேறு லெவலில் இருக்கும். சரி அதை பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா பாப்பா ரெண்டு பேருமே சர்ச்சிலேருந்து வந்துட்டாளுங்க. ஐஸ்கிரீம் கேட்டாளுங்களா, அதோட காசை கொடுத்துட்டு சரி நம்ம சாப்பாடு செய்யலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு அதில் வெங்காயத்தையும் போட்டு பொன்னிறமாக வதக்கணும். பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் அதில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் நம்ம புழிஞ்சு வச்சுருக்கோம்ல சாப்பாடு, அந்த சாப்பாடை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னு நினச்சிக்கோங்களேன், வேறு லெவலாக இருக்கும். அதோட சரி சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தேன், தொக்கு வைக்கவான்னு கேட்டேன்னா வேணான்னு சொல்லிட்டாளுங்க. அதோட ஃப்ரை பண்ண சொல்லிட்டாங்க. ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா தடவி வச்சுட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துட்டாளுங்களா, அதோட ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். ஏமஸ்டி பசிக்குதுன்னு சொல்லிட்டா. சரி சிக்கன் 65 போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் 65 போட்டுக்கிட்டே இருந்தோம். ஏன் பாதி எங்கள் வாயிலே போயிட்டு இருந்துச்சு. பொரிச்சிட்டு இருக்கிறேன், நானும் சாப்பிட்டுட்டு இருந்தேன், ஸ்ரீனிசாவும் சாப்பிட்டா, ஏமஸ்டியும் சாப்பிட்டுட்டு இருந்தான். அப்புறம் பசிக்குதுன்னு சொல்லிட்டால அதோட சாப்பாடு போட்டு சிக்கன் 65 வச்சு கொடுத்துட்டேன். சாப்பிட்டுட்டு அம்மா இது ரெண்டுமே சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டாலே. நம்ம சும்மா இருப்போமா, நம்மளும் வேலைக்கு கிளம்பணுமா, சரி சாப்பிட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு நானும் சாப்பாடு போட்டு கறி வச்சு சாப்பிட்டேன். சும்மா சொல்லவே வேணாம், சூப்பராக இருந்துச்சு. ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.